பாஜக தொடுத்த வழக்கு எதிரொலி, நீதிமன்ற தீர்ப்பை அவமதிப்பதா? சாட்டையை சுழற்றிய ஹைகோர்ட் நீதிபதி. amutha ias உள்பட ஐந்து ஐஏஎஸ்களுக்கு செக். மன்னிப்பு கோரி பிரமாண பத்திரம் தாக்கல். வணக்கம் நண்பர்களே. நாடு முழுக்க இந்து கோவில்களின் நிலங்களை அபகரிப்பு செய்வதில் பலரும் தீவிரம் காட்டி வருகிறார்கள். அரசியல்வாதிகள் ஒரு பக்கம் என்றால் கிறிஸ்துவ முஸ்லிம் மதத்தை சார்ந்தவர்களும் இந்து கோவில் நிலங்களை ஆட்டை போட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் கடலூர் மாவட்டம் கூத்தப்பாக்கத்தில் உள்ள தேவநாத சுவாமி என்கிற கோவிலுக்கு சொந்தமான மூன்று புள்ளி நாற்பது ஏக்கர் நிலத்தை ஆக்கிரமித்து புனித ஜோசப் என்கிற கிறிஸ்தவ மெட்ரிகுலேஷன் பள்ளியை கடந்த சில ஆண்டுகளாக நடத்தி வந்துள்ளார்கள். இந்த நிலையில் அதற்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் பாஜக ஆன்மீக பிரிவைச் சேர்ந்த செயலாளர் வினோத் ராகவேந்திரன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்தார். அந்த வழக்கை கடந்த ஆண்டே விசாரித்திருந்த சென்னை உயர்நீதிமன்றம் அந்த தனியார் பள்ளிக்கு வேறு இடத்தை ஒதுக்கிவிட்டு கோவில் நிலத்தை நிர்வாகத்திடம் ஒப்படைக்குமாறு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் உத்தரவிட்டிருந்தார்கள். ஆனபோதிலும் உயர்நீதிமன்றத்தின் இந்த உத்தரவை தமிழக அரசு சார்பில் யாரும் அமல்படுத்தவில்லை. கிறிஸ்துவ பள்ளியில் கை வைத்தால் சிறுபான்மையினரின் வாக்கு வங்கி பாதிக்கப்படும் என்று mk.stalin தடை போட்டார். அதனால் நீதிமன்றத்தின் உத்தரவை அதிகாரிகள் யாரும் கண்டுகொள்ளாமல் அலட்சியப்படுத்தி அப்படியே கிடப்பில் போட்டுவிட்டார்கள். இந்த நிலையில் நீதிமன்றத்தின் தீர்ப்பை அமல்படுத்தவில்லை என்று சொல்லி ஐஏஎஸ் அதிகாரிகளான அமுதா, பள்ளி கல்வித்துறை செயலாளர் மதுமதி, அறநிலையத்துறை செயலர் சந்திரமோகன் உள்ளிட்ட ஐந்து ஐஏஎஸ் அதிகாரிகள் மீது பாஜகவின் வினோத் ராகவேந்திரன் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி கே ஆர் ஸ்ரீராம் சம்பந்தப்பட்ட ஐந்து ஐஏஎஸ் அதிகாரிகளும் நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்ட நிலையில் இன்று அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜரானார்கள். அப்போது நீதிமன்றத்தின் தீர்ப்பை அவமதித்து அந்த உத்தரவை அமல்படுத்தாமல் காலம் தாழ்த்தியதற்காக அவர்கள் ஐந்து பேரும் மன்னிப்பு கோரி பிரமாண பத்திரம் தாக்கல் செய்தார்கள். அதோடு கடலூரில் உள்ள அந்த மெட்ரிகுலேஷன் பள்ளியை வேறு பகுதிகளில் தொடங்குவதற்கு தமிழக அரசு நிலம் ஒதுக்கி தர வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. இதையடுத்து பள்ளிக்கு வேறு இடம் ஒதுக்கி தர வேண்டும் என்று தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்குமாறு பள்ளி கல்வி நிர்வாகத்திடம் அறிவுறுத்திய நீதிபதி ஸ்ரீராம், இனிமேல் இதுபோன்ற நீதிபதிகள் போடும் உத்தரவை ஐஏஎஸ் அதிகாரிகள் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும், நீதிமன்றம் உத்தரவை கிடப்பில் போடுவது நேர்மையான அதிகாரிகளுக்கு அழகல்ல என்று சொல்லி அந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை முடித்து வைத்துள்ளார்கள். இப்படி ஒரு இந்து கோவில் நிலத்தை சென்னை உயர்நீதிமன்றம் சரியாக தீர்ப்பளித்து கோவில் நிர்வாகத்திடம் ஒப்படைத்ததை அடுத்து தற்போது தமிழகம் முழுக்க பல இடங்களில் இந்து கோவில் நிலங்களை கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் அபகரித்து வைத்து தகவல்களும் அம்பலத்துக்கு வர தொடங்கியுள்ளன.
அவர்கள் தங்களது வழிபாட்டு தலங்களை அந்த இடங்களில் கட்டுவதற்கு தமிழக அரசிடம் அனுமதி கேட்டு வருகிறார்களாம். அதன் காரணமாகவே அது குறித்த ஆதாரங்களை திரட்டி தற்போது மேலும் சில கோவில் நிர்வாகிகளும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர தயாராகி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக திமுகவை சார்ந்த சில அமைச்சர்களே சிறுபான்மையினரின் வாக்கு வங்கிக்காக இந்து கோவில் இடங்களை அபகரித்திருப்பது தெரிந்தும் கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்களாம். அதனால் அமைச்சர்களின் பின்னணியிலேயே இந்து கோவில் நிலங்கள் அபகரிக்கப்பட்டு வருவதை சுட்டிக்காட்டி உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு முழுக்க இருந்து மேலும் சில கோவில் நிர்வாகங்கள் வழக்கு தொடர தயாராகி கொண்டிருப்பதாக பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, hyderabad ஃபார்முலாவை கையில் எடுக்கும் பாஜக. திமுகவை வீழ்த்த amithsha கையில் எடுத்த மூன்று அதிரடி வியூகம். தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எப்படியேனும் அழுத்தமாக கால் பதித்துவிட வேண்டும் என்று டெல்லி பாஜக திட்டமிட்டுள்ளது. அதற்காக திமுகவின் குடும்ப ஆட்சி, ஊழல், சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, போதைப் பொருள் புழக்கம் உள்ளிட்ட பல விஷயங்களை கையில் எடுத்து தீவிர பிரச்சாரத்தில் இறங்க amithsha திட்டமிட்டுள்ளார். குறிப்பாக கடந்த சில தேர்தல்களில் தமிழ்நாட்டில் பாஜக திட்டமிட்டபடி வெற்றி பெற முடியவில்லை என்பதால் இந்த முறை எப்படியேனும் வெற்றி பெற்று தமிழ்நாட்டில் அழுத்தமாக கால் பதித்துவிட வேண்டும் என்பதற்காகவே அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக ஆட்சி என்று அண்ணாமலை கூறி வரும் நிலையில் amithshaவோ தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்று கூறுகிறார். ஆனால் எடப்பாடியோ அதிமுக ஆட்சி என்று கூறி வருகிறார். இப்படி ஆளுக்கு ஒரு கருத்து கூறி சலசலப்பை ஏற்படுத்தினாலும் கூட்டணி எக்காரணம் கொண்டும் உடையாது என்பது தெரிய வந்துள்ளது. முக்கியமாக எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை அதிமுக கூட்டணிக்கு வருவதற்கு எந்த கட்சியும் தயாராக இல்லை என்பதால் பாஜகவை அனுசரித்து செல்ல வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கிறார்கள். மேலும் hyderabad தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் நான்கு இடங்களில் கைப்பற்றிய பாஜக இரண்டாயிரத்தி இருபதில் நாற்பத்தி எட்டு இடங்களை கைப்பற்றினார்கள். தங்களது ஹிந்துத்வா அரசியல், தேர்தல் வியூகம், அதிரடியான பிரச்சாரம் இந்த மூன்று வியூகங்களையும் கையில் எடுத்து இந்த வெற்றியை பெற்றது பாஜக. அதே போலவே இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் குடும்ப ஆட்சி, ஊழல், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, இந்துக்களுக்கு எதிரான அரசியல், போதைப் பொருள் புழக்கம் ஆகியவற்றை முன்வைத்து பிரச்சாரம் செய்து தாங்கள் திட்டமிட்டபடி நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் என்று டெல்லி பாஜக திட்டமிட்டுள்ளது. அதனால் பாஜகவுக்கும் பாஜக தலைமையில் கூட்டணிக்குள் வரும் டிடிவி தினகரன், ஓபிஎஸ் உள்ளிட்ட பல கட்சிகளையும் சேர்த்து அறுபது தொகுதிகளை கேட்டுள்ளது பாஜக. இதில் நாற்பது தொகுதிகளில் பாஜக களமிறங்க திட்டமிட்டுள்ளது. hyderabad தில் செய்த அதே ஃபார்முலா அரசியலை தமிழ்நாட்டிலும் கையில் எடுத்து இந்த முறை எப்படியும் தமிழக அரசியலில் முக்கிய சக்தியாக உருவெடுத்துவிட வேண்டும் என்று திட்டமிட்டுள்ளார் amithsha. அதே சமயம் புதிதாக அரசியலுக்கு வந்துள்ள நடிகர் விஜய் கிறிஸ்தவ வாக்குகள், தலித்களின் வாக்குகளை தன் பக்கம் திருப்புவார் என்று கூறப்பட்டாலும் அவர் தமிழக அரசியலில் மிகப்பெரிய சக்தியாக உருவெடுப்பாரா என்பது கேள்விக்குறிதான். அவ்வப்போது தாங்கள் நடத்திய சர்வேயில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு பதினைந்து முதல் இருபது சதவீதம் ஓட்டுகள் இருக்கிறது. அதனால் எங்களுக்கு எதிரி திமுக தான் என்று விஜய் தரப்பு சொல்லிக் கொண்டாலும் தேர்தல் முடிவுகள் என்பது வேறு மாதிரியாக இருக்கும் என்பதே பாஜகவின் கருத்தாக உள்ளது.
இந்த நேரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணிகள் இடம்பெற வேண்டிய பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக போன்ற கட்சிகளை மு க ஸ்டாலின் திமுகவுக்கு இழுப்பதற்கு சீக்ரெட் டீலிங் செய்து கொண்டு வந்தாலும் அந்த கட்சிகளை எக்காரணம் கொண்டும் திமுகவுக்கு விட்டுவிடக் கூடாது என்று அமித்ஷாவும் களமிறங்கப் போகிறாராம். முக்கியமாக வட மாநிலங்களில் தாங்கள் நிகழ்த்தி வரும் அரசியல் மேஜிக்கை கண்டிப்பாக தமிழ்நாட்டிலும் செய்து அழுத்தமாக காலூன்ற வேண்டும் என்று பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் திட்டமிட்டிருப்பதாகவும் பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அடுத்த செய்தி, எடப்பாடியின் சுற்றுப்பயணத்தை உளவு பார்க்கும் திமுக, செந்தில் பாலாஜிக்கு ஸ்டாலின் போட்ட உத்தரவு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை ஒட்டி அதிமுக பாஜக கூட்டணி வைத்ததிலிருந்து மு க ஸ்டாலின் வயிற்றில் புலியை கரைத்து விட்டது. அதுவரை இரண்டாவது முறையும் திமுகவை வெற்றி பெறும் என்று கூறி வந்தவர் திமுகவின் எதிர்ப்பு வாக்குகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து விடுமே என்று கடும் பீதி அடைய தொடங்கிவிட்டார். அதனால் ஒட்டுமொத்த சிறுபான்மையினர் வாக்குகளையும் தன் பக்கம் திருப்ப வேண்டும், இன்னொரு பக்கம் இந்துக்களின் வாக்குகளை சாதி ரீதியாகவும் பிரிக்க வேண்டும் என்கிற முயற்சியில் படு தீவிரம் காட்டத் தொடங்கியிருக்கிறார் மு க ஸ்டாலின். இந்த நேரத்தில் கடந்த ஏழாம் தேதி முதல் அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமி ஒரு சுற்றுப்பயணத்தை தொடங்கியிருக்கிறார். தமிழ்நாடு முழுக்க சென்று சில வாக்குறுதிகளை மக்கள் மத்தியில் வழங்கி வருகிறார். குறிப்பாக மு க ஸ்டாலின் மாதந்தோறும் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து வரும் நிலையில் அதிமுக கட்சிக்கு வந்ததும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கப்படும் என்று ஒரு வாக்குறுதி அளித்துள்ளார் எடப்பாடி. அதோடு திமுகவுக்கு எதிரான பல கருத்துக்களை மக்கள் மத்தியில் அவர் வெளியிட்டு வருவது மு க ஸ்டாலினுக்கு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. அதனால் senthil balaji தலைமையில் ஒரு உளவாளி குழுவை நியமித்து எடப்பாடி பழனிசாமி எந்தெந்த ஊர்களுக்கெல்லாம் செல்கிறாரோ அங்கெல்லாம் அவர்களை பின்தொடர்ந்து சென்று திமுகவுக்கு எதிராக அவர் பேசுவதை சேகரித்து அடுத்த நாளே திமுக சார்பில் பதில் கொடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் தற்போது அமைச்சர் பதவி இல்லாமல் இருக்கும் senthil balaji கோயம்புத்தூரில் முகாமிட்டபடி மற்ற கட்சியில் உள்ள முக்கிய புள்ளிகளை திமுகவுக்கு இழுத்து வருவதோடு இதுபோன்ற மற்ற கட்சியினர் திமுகவுக்கு எதிராக என்ன பேசுகிறார்கள் என்பதை சேகரித்துக் கொண்டு அதற்கு திமுக ஐடி விங் மூலம் உடனடியாக எதிர்கருத்தும் வெளியிடும் வேலையை தான் செய்து கொண்டிருக்கிறார்.
மீண்டும் அதிமுகவுக்கு ஷாக் கொடுத்த amithsha. வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் அதிமுக மட்டுமே ஆட்சி அமைக்கும் என்று எடப்பாடி பழனிசாமி கூறி வரும் நிலையில் மத்திய அமைச்சர் அமித்ஷாவோ கூட்டணி ஆட்சிதான் என்று தொடர்ந்து கூறி வருகிறார். இந்த நிலையில் ஆங்கில நாளிதழ் ஒன்றுக்கு அவர் அளித்துள்ள பேட்டியில் தமிழகத்தில் உங்கள் கூட்டணி வெற்றி பெற்றால் அமைச்சரவையில் இடம் பெறுவீர்களா என்று அவரிடத்தில் கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கு ஆமாம் என்று பதில் கொடுத்திருக்கிறார். அது மட்டுமின்றி விஜய் உள்ளிட்ட இன்னும் சில கட்சிகளையும் கூட்டணிக்கு கொண்டு வரும் முயற்சிகள் நடக்கிறது. அதனால் இன்னும் சில கட்சிகளும் எங்களது கூட்டணிக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி அமோகமான வெற்றி வருவோம் என்று கூறியிருக்கிறார் amithsha.
அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் திமுக ஆட்சியில் முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி மதுபான ஊழல், ஐயாயிரத்தி இருநூறு கோடி மணல் கொள்ளை, நாலாயிரத்தி நானூறு கோடி எரிசக்தி ஊழல் மற்றும் ஊட்டச்சத்து ஊழல், இலவச வேட்டி சேலை ஊழல், நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திலும் ஊழல் என்று பல திமுகவின் ஊழல்களை பட்டியல் போட்டுள்ளார் amithsha. மேலும் திமுகவை கண்டிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் புறக்கணித்து விடுவார்கள், அந்த அளவுக்கு ஊழலுக்கு மேல் ஊழல் செய்துள்ளார்கள் என்று ஒரு அதிரடி பதில் கொடுத்து அதிமுகவுக்கு மட்டுமின்றி திமுகவுக்கும் பேரதிர்ச்சி கொடுத்திருக்கிறார் amithsha.